திரு கோட்டீஸ்வரன், அதாவது வந்து ஒரு ஆளுநர் ஒன்றிய அரசோடு ஒரு இணக்கமான போக்கு இருந்தால் இந்த மோதல் வராது அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணார். ஆனால் அதே சமயம் ஆளுநர்கள் எல்லை மீறும்போது அதை வந்து இரண்டு திராவிட கட்சிகளும் ஏற்காதுன்ற கருத்தை பதிவு பண்ணிட்டு, ஆனால் ஒன்றிய அரசோட நல்ல ஒரு இணக்கம் இருந்ததுன்னா இந்த பிரச்சனையே வராது அப்படின்றாரு. அது சட்டப்படி அது சரியா? அரசியலமைப்பு சட்டப்படி அது சரியா? கான்ஸ்டியூஷன் அதை அனுமதிக்குதா? எதிர்கட்சிகள் வந்து ஒரு எதிர்கட்சியை ஆளக்கூடிய மாநிலத்தில் ஒரு முரண், பல்வேறு முரண்கள் வரலாம். காங்கிரஸோ இல்லை திமுகவோ இடதுசாரிகளோ ஆளுநர் மாநிலத்திலிருந்து ஒன்றிய அரசோட முரண் வரலாம். அது மேற்கு வங்கத்தில் டிஎம்சியாக கூட இருக்கலாம். அப்போ அதனால வர்றதுனால ஒரு முரண் இருந்தாலே உடனே இது போன்ற இது விதிமீறல்கள் நடக்கும், இல்லை மாநிலத்தினுடைய உரிமைகள் நிராகரிக்கப்படும் அப்படின்றத வந்து அது சட்டிலாக ஒரு இன்டெரக்டாக அதை இம்ப்ளை பண்ணுறதானா? டெல்லியில் இருக்கக்கூடிய அரசு தான் இங்கே அவர்களுக்கு இணக்கமான ஒரு அரசு தான் இருக்கணும், அவர்கள் சொல்கிறத ஒன்று கேட்கணும், இல்லைன்னா வந்து அவர்களுக்கு பிடித்த கூட்டணியில் இருக்கணும், இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று இருந்தால் பிரச்சனை வராதுன்னு சொல்வது எப்படி சரியா இருக்குமா?
நேயர்களுக்கு வணக்கம். நெறியாளர் ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. அதில் 3 அங்கங்கள் இருக்குது. முதல்ல வந்து என்னோட பாராட்டை நான் பதிவு பண்ணணும். ஐயா ரவி குழந்தைவேலு ஆகட்டும், இல்லை சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும், ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. கவர்னர்ன்றது தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட தேவையே இல்லைன்றது தான் 2 பேரும் சொல்கிறாங்க. அதற்கு வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சு அதற்கு ஒரு பில்லு போட்டு இப்போ வந்து கரூர் பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு, மழைக்காலம் வரப்போகுது, மக்கள் சேவை நிறைய இருக்குது, பிரச்சாரத்துக்கு போகணும். இப்படி இருக்கும்போது அப்ராப்ரியேட்டு வார்த்தை ஒரு 4 ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி ஒரு பில்லு அமிச்சதை வந்து அவர் கொரி போட்டு இதெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்றது கிட்டத்தட்ட சிறுபிள்ளைத்தனமாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது வாதம் பிரதிவாதம் இருக்கும், மக்கள் பிரச்சனை இருக்கும், அதனால் ஒரு அமளி துமளி வரலாம். இப்படி போகிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சம்மந்தமே இல்லாமல் நானும் கொஞ்சம் அரசியல் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் உள்ளே வராரு பாருங்க. அதனால் இன்றைக்கி மன்றத்தில் வந்து ஒரு தீர்மானம் போட வேண்டிய நிலைமை. இதெல்லாம் அரசியல் தான் பண்ணுறாரு.
அரசியல் தான் பண்றாரு.
இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கும். முதலமைச்சர் அதை பற்றி பேசியிருப்பார், அதற்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் பதில் சொல்லியிருப்பார், அதுக்கப்புறம் இதை ஏற்போறீங்களா ஆம் என்கிறீர், எதிர்ப்போர்களா, அது ஒரு வந்திருக்கும். இதுக்கு ஒரு டைப்பிங் பண்ணி எரர் பண்ணி இதெல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா ஐயா கவர்னர். எங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களோட நேரம் எவ்வளோ முக்கியம், காலத்துக்கு எதுக்கு இதை கூட்டியிருக்கிறாங்க, மழை பற்றி பேசலாம், மக்கள் பற்றி பேசலாம், இல்லை வேறு அரசியல் பேசலாம். அதை வைத்து இவரும் அவர் பங்குக்கு அரசியல் பண்ணுவார்னு சொல்லிட்டு ஃபைலை திருப்பி அனுப்புறது, இல்லை ஃபைலை கரெக்ஷன் பண்ணுறதுன்றதெல்லாம் வந்து நாட்டு மக்களுக்கு தேவையில்லைன்றது ஃபஸ்ட்டு. அது 2 பேரும் சொன்னது. ரெண்டாவது, இவர் ஒரு பாதியில் வந்து ரவி குழந்தைவேல் அவர்கள் ஒத்து போகிறாரு. ரெண்டாவது பாதியில் என்ன சொல்கிறாருன்னா இணக்கமாக இருக்கணுன்றாரு. எதுக்கு இணக்கமாக இருக்கணும்? சட்டமன்றத்தில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து அவங்க ஓட்டு வாங்கி வராங்க. கவர்னர் வந்து அவரும் அவருக்கு உண்டான அரசியல் பண்ணும்போது இணக்கமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதே ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு வந்து கவர்னர்கள் நிறைய நேரத்தில் கடந்த காலத்துலலாம் வந்து கரண்ட்டு கட்டுனா என்ன, டிராஃபிக்னா என்ன, சாமானிய மக்கள் நீங்களோ நாங்களோ பார்க்குறவங்கெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் பண்ணாமல் ஐயா திரு முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து கொஞ்சம் கண்ணியமாக நடத்துகிறாரு. அங்கே தான் ஏதோ லைட்டாக சின்னதாக தப்பு நடக்குதோன்னு எனக்கு சந்தேகம் இருக்குது. அதெல்லாம் இருந்தால் இந்த appropriate government will take appropriate ஆக்ஷன்ன்றது correct ஆகிடும்.
அப்போ இந்த மாதிரி சட்டமன்றத்தில் இந்த மாதிரி நேரம் விரயமாகுது. என்னோட பிரச்சனை என்னன்னா, 234 பேரும் வந்து மக்கள் பிரதிநிதி. அங்கே வந்து அவங்க ஒரு குழாய் கேட்பாங்க, இல்லை ஒரு சாலை வசதி கேட்பாங்க, இல்லை மருத்துவ வசதி கேட்பாங்க. இருக்குன்னா இருக்குன்னுவாங்க, இல்லைன்னா குறை சொல்லுவாங்க. குறை சொன்னால் அது திருத்திக்கும் அரசு. இல்லை அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை ஒரு திட்டம், புது திட்டம் வருது, அப்படி போனோம். அதை விட்டு விட்டு கவர்னர் வந்து ஒரு மசோதா பற்றி அதை வந்து ஒரு அரை மணி நேரம் பேசினாங்க பாருங்க, அது வந்து தேவையில்லாத ஒன்று.
இதான் மக்கள் பிரச்சனையை தவிர்த்துட்டு கவர்னரை பத்தி பேசுறதுக்காக வந்து நேர விரயம் ஆகுது சட்டமன்றத்தோட நேரம்ன்றதை சொல்ல வர்றீங்க, புரிஞ்சுக்கிறேன். அதுல இன்னொரு விஷயம் சொல்றாருல, மோதல் போக்கு கடைபிடிக்க கூடாது, ஒன்றிய அரசோட இணக்கமா இருந்தா இல்லைன்னா அந்த அவர்களோட ஒரு கூட்டணியோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்றது இருக்குல்ல.
இல்லை, இது ஏன் அந்த வந்து பிரச்சனை வருதுன்றதை பார்க்கணும். கடந்த காலத்தில் வந்துட்டு வைஸ் சான்சலர் பதவியை வந்து கவர்னர் வந்து ஒரு நாமினி போடுவார், ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு நாமினி போடும், அந்த துறை யூனிவர்சிட்டி என்ன இருக்கோ அதில் வந்து செனட்டோ சிண்டிகேட்டோ ஒரு துறை போடுவாங்க ஒரு ஆள். அப்போ அந்த 3 நாமினி போட்டு ஒரு துணைவேந்தரை தயார் செய்து அந்த துணை இவர் தான் துணைவேந்தர்னு அரசாங்கம் சொல்லும், அதை கவர்னர் வந்து பதவி பிரமாணம் பற்றி ஏற்று வைத்து முடிஞ்சு விடுவார். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் கவர்னர் ஒரு நாமினின்னு ஒருத்தர் வைஸ் சான்சலர் கொண்டு வந்து அவர் பாட புஸ்தகத்தில் ஒரு சில மாற்றங்கள் பண்ணி அவர் அரசியல் ரீதியாக நடந்தது என்னைக்கு அன்னைக்கு பாஜக அரசு அதை நடத்தி காட்டுச்சோ அன்னையிலிருந்து பிரச்சனை. உதாரணத்துக்கு சம்பளம் சரியாக கொடுக்க முடியல யூனிவர்சிட்டியில், அதற்கெல்லாம் கவர்னர் எதனா திட்டம் வச்சிருக்கிறாரா?
சூரப்பா டென்யூரை சொல்றீங்களா?
சூரப்பா டென்யூர் சொல்கிறேன். அதே மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் சம்பள பாக்கி பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதுக்கு எதனா திட்டம் இருக்கா? இல்லை வேலை வாய்ப்புகள் பாதிப்பு இருக்குது, நிறைய டீச்சர்ஸ் ரெக்ரூட் பண்ணலை, உயர்கல்வியில் வந்து போதிய அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் ரிசர்ச்சுக்கு பணம் வரல, மத்திய அரசுக்கிட்ட இருந்து வர வேண்டிய பணம் வரலன்றாங்க. அதற்கு இவர் எதனா ஒரு கடிதம் எழுதியிருந்தார், இல்லை அவர் கவர்னர்ன்ற அதிகாரத்தை செலுத்தியிருந்தார், நான் அதை புரிஞ்சிக்க முடியும். அப்படி அவர் வந்து மத்திய அரசுக்கோட பாவையாக தான் இருக்கிறார். இருக்கிறது தமிழக ராஜ்பவனில், குடிக்கிறது தமிழ்நாட்டு தண்ணி, கரண்ட் பில்லு இங்கே இருக்கிற வரி பணம் மக்கள், போகிறது டீசல் தமிழ்நாட்டு மக்கள் பணத்தில் ஓடுது. இதெல்லாம் போயிட்டு மத்திய அரசு பணம் கொடுக்கல. அதெல்லாம் கேட்காம நான் இங்கிலீஷில் கரெக்ஷன் பண்ணுவேன், நான் டிக்ஷனரி வச்சு இந்த வார்த்தையெல்லாம் போடுவேன். அதாவது என்னன்னா, அவருக்கு பதவி இனிமேல் இருக்காது, துணைவேந்தர் பதவியை முதலமைச்சரே போட்டுக்கலாம் அப்படின்றதான் அந்த தீர்மானம். இந்த தீர்மானம் எங்கே நம்மளே காலி பண்ணுதுன்னு சொல்லி பயந்து போய் அவர் என்ன பண்றாரு, அதை ஆங்கிலத்தில் தேடுறாரு. இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சட்டத்தில் இடம் இருக்குது, அவையில் வந்துட்டு ஒரு பில்லு பாஸ் பண்ணுறாங்கன்னா அது சட்டமாயிடும், அதற்கு அவருக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடாதுன்ற அந்த சின்ன அரசியலுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி நேரங்களை வந்து இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு கடிதத்துக்கு கடிதம் வாதத்துக்கு வாதம் பண்ணி அவையோட நேரத்தை விரயமாக்குறாரு.
ஃபினான்ஸ் பில்லை எப்படி போய் அவர் நிறுத்தி வைக்க முடியும்? இப்போ
பண்ண முடியாது. திருப்பி மறுபடியும் இதுக்கு கோர்ட்டு போனோம், அப்புறம் கோர்ட்டு கூப்பிட்டு என்னப்பா கையெழுத்து போறியா எப்படிப்பா வசதின்னு கேட்பாங்க. நான் அதனால தான் அம்மையார் ஜெயலலிதா ஒரு நிமிஷம் கண்ணு மூடி யோசிச்சு பார்க்குறேன். இந்த மாதிரி ஆட்களுக்கு அவங்க கொஞ்சம் தேவைப்படுறாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு சிலதை வந்து எல்லாமே சட்ட ரீதியாக டிப்ளமேட்டிக்காக பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஐயா ஆளுநர் ரவி வந்து ஒரு டிப்ளமேட், அவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
இவர் முதல்லயே இந்த கையெழுத்தெல்லாம் போட்டுருந்தா இப்படி ஒரு பில்லு வரப்போறது இல்லை. அரசாங்கம் ஒரு நிலைப்பாடு எடுக்குதுன்னா அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அவர்கள் வந்து அவர்களுக்கு எப்படி அரசியல் பண்ணுமோ பண்றாங்க. அதுக்கு ஒரு சட்டம் எடுத்துட்டு வராங்க. சட்டத்தில் இல்லாததை செய்யலை, சட்டம் போட்டு சட்ட வடிவாக அதை செய்யணும்னு நினைக்கும் போது எனக்கு கவர்னர்ன்ற அதிகாரம் இருக்கு, நான் கையெழுத்து போட மாட்டேன் நிறுத்தி வைக்கிறதுன்றது அது அரசியல் தன்மையா இல்லையா? அந்த அரசியல் தன்மையை அப்புறப்படுத்துறது பில்லு கொண்டு வரும்போது திருப்பி அவர் அரசியல் பண்றாரு.
கேட்போம். மக்கள் பிரச்சனை இருக்குது, இங்கே நிதி கொடுக்கல ஒன்றிய அரசு, சமக்ர சிக்ஷாக்கு 2150 கோடி கொடுக்கல, அதுக்காக நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்களா? ஒன்றிய அரசோட ஒரு பாலமாக தானே இருக்கணும். தமிழ்நாட்டினுடைய பல்வேறு உரிமை பிரச்சனைகளுக்கு பேச வேண்டிய நீங்கள் அதை பற்றி பேசாமல் இதில் உங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்தி இது போல் வந்து வார்த்தைகளை சேர்ப்பது, இல்லை உங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைவேற்றப்படாத மசோதால நான் சொன்னதாக இந்த கருத்தை வந்து சட்டமன்றத்தில் பதிவு செய்யணும்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தை மீறுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் என்னதான் இணக்கம் இருந்தாலும் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இணக்கம் இருக்கோ இல்லையோ, முரண்பாடு இருக்கோ இல்லையோ, தவறா இல்லையா? இது
அதாவது ஜென்ரலாக இப்போ திமுக ஆட்சி செய்தாலும் அண்ணா திமுக ஆட்சி செய்தாலும் இடையூறுகள் இல்லாத ஒரு அரசாங்கத்தை நடத்துவதற்கு ஸ்மூத்தாக 1008 புடுங்களுக்கு நடுவில் தான் அரசாங்கம் நடந்துகிட்ருக்கு. நிதி பற்றாக்குறையிலிருந்து பிரச்சனைகள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இயற்கை பேரிடர்களை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறங்கிறது ஒரு பெரிய சவாலான காரியம்தான், அது மறுக்க முடியாது. அதே நேரத்தில் கவர்னரை தேவையில்லாமல் நம்ம வம்புக்கு இழுக்கிற மாதிரி வேலைகள் முதல்வரும் செய்கிறார், துணை முதல்வரும் செய்கிறார்.
எப்போ செஞ்சிருக்கேன்?
இல்லை, நிறைய விஷயங்களை சொல்கிறார் அவர். என்ன, அதாவது இவரே வந்து கண்டினியூ பண்ணாருன்னா நாளைக்கு நாங்கள் election இல் ஈஸியாக வின் பண்ணிடுவோம், இவரே எங்களுக்கு பிரபகண்டா பண்ணுறாரு.
ஒரு ஃபியூ இன்ஸ்டன்சஸ் சொல்லுங்களேன்.
நான் என்ன சொல்கிறேன், அவர்
அது வந்து அது
இல்லை,
இல்லை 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 நான் என்ன
அது ரியாக்ஷன் தானே,
ஆமாம்,
சொல்கிறேன், அவர் அவருடைய ரோல் பண்ணுறாரா இல்லை ஓவராக பண்ணுறாராங்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம வந்து மானிட்டரிங் பண்ணுறதுக்கு தான் வந்து கவர்னருங்கிற ஒருத்தரை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? நாளைக்கு இவங்களே மத்தியில் ஒரு congress வந்தாலும் இதே தான் பண்ண போகிறாங்க. கவர்னர் எடுத்துட்டு கவர்னர் கிடையாது அப்படின்னு ஒன்றும் கொண்டு வர முடியாது, அதுக்கு சான்ஸ் இல்லை. இது ஆஸ் it is கடந்த காலங்களில் எல்லாமே இருக்கிறது தான்.
கொண்டு வர முடியாதுன்னு எல்லாம் கிடையாது.
இல்லை, இது வரைக்கும் அப்படி இல்லை, இல்லை இது வரைக்கும் அப்படி இல்லை.
பார்லிமெண்ட்ல சட்டம் கொண்டு வந்தா கவர்னர் பதவியை அபாலிஷ் பண்ணிடலாம்.
நான் என்ன சொல்கிறேன், இதற்கு முன்னால் கூட்டணியில் இருந்த கட்சி மத்தியில் இருந்திருந்தா கூட எங்களுக்கு கவர்னர் வேண்டாம், எங்களுக்கு நாங்களே இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாரும் கேட்டதும் இல்லை, அந்த மாதிரி நடந்ததும் இல்லை, அதுக்கு வாய்ப்பும் இல்லை, அப்படி தான் போயிட்டு இருக்கு. பட் இது என்னன்னா ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் போகுதே தவிர அவங்களோட வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணுறது, அதாவது இன்னொரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி இதை எடுத்துக்கிறாங்க. திமுகவை பொறுத்தவரை திமுக அரசு மீது அதிகப்படியான குற்றச்சாட்டுகள். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி திருட்டிலிருந்து இந்த ட்ரக் மாஃபியாவிலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகளை டைவர்ட் பண்ணுறதுக்கு சமயத்தில் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி இஷ்யூக்களை எடுத்து டைவர்ஷன் கொடுக்கறது திமுக கலைஞர் காலத்திலேருந்து இது மாதிரி நடந்துட்டு இருக்கு.
அதுல ஒரே ஒரு உங்ககிட்ட தான் வரேன், ஒரே ஒரு சின்ன சந்தேகத்தை மட்டும் நீங்க கிளியர் பண்ணிடுங்க.
அதே வேலையை தான் இப்போ அவங்க செஞ்சிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருதே தவிர,
அதாவது அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர்கள் திரு மு.க.ஸ்டாலினோ திரு பழனிசாமி அவர்களோ யாரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகள் அவர்கள் ரெண்டு பேர் பரஸ்பரம் நீங்க சொன்னீங்களே, இப்போ குற்றச்சாட்டு வச்சீங்க, அவர் பதில் சொல்ல போறார். அதே மாதிரி சட்டமன்றத்தில் ரெண்டு கட்சிகளும் பேசிக்கிறது வேற. ஆனா அந்த மாதிரி ஒரு பதிலோ இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ ஆளுநர்கிட்ட இருந்து ஒரு அதிகாரியாக இருந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பதவியில் இருக்கக்கூடியவர்கிட்ட இருந்து வரும்பொழுது அரசியல்வாதிகள் வேற எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
இல்லை, ரியாக்ட் பண்ணணும். அது வந்து ஒரு லிமிட்டோட நம்ம ரியாக்ட் பண்ணிக்கணும். ஓவர் the limit போய் நீங்கள் மத்திய அமைச்சரை கிண்டல் அடிப்பது, பிரதமரை கிண்டல் அடிப்பது, கவர்னரை கிண்டல் அடிப்பது, அவர்களை தரக்குறைவாக விமர்சனம் இல்லை, அந்த நாகரிகத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
அது அந்த அந்த கிண்டலுக்கு வந்து இல்ல, நான் கேட்கறது அது திமுக அந்த கிண்டல் அடிச்சா பிரதமரையோ இல்ல உள்துறை அமைச்சரையோ கிண்டல் அடிச்சா அதற்கு பதில் வந்து பாஜக இருந்து வந்துட்டு போகுது.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு இல்லை உங்களுக்கு
எதுக்கு ராஜ்பவன்ல இருந்து வருது?
இல்லை, நான் என்ன சொல்றேன், இப்போ இதுவரை நடந்த கடந்த கால அரசுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் பொழுது மத்திய அரசோடு இணக்கமான ஒரு உறவு வைத்திருந்தது எதற்காக என்றால் பயந்தோ இல்லை அடிமையாகவோ இல்லை அவர்களிடம் போய் சரண்டர் ஆகணுமோ அப்படியெல்லாம் அவசியம் கிடையாது. நாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம வந்து நம்ம ஸ்டேட்டை ரூல் பண்றதுக்கு நமக்கு அந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மக்களுக்கு மேக்சிமம் நல்லது என்ன கிடைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த டென்யூரை வந்து நம்ம யூஸ் பண்ணணுங்கிறது தான் லாஜிக். அந்த லாஜிக்கு மத்திய அரசுடைய உதவி கண்டிப்பாக தேவை.
கேட்போம் கேட்போம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.